ஹாய் மக்களே, நம்ம என்றைக்குமே இளமையாக இருக்கணுமா? கண்டிப்பாக இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் ஒரு 3 டேஸில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். எவ்வளோ சுருக்கங்கள் இருந்தாலும், கருவளையம் இருந்தாலும், டேன் இருந்தாலும் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து பளிச்சுன்னு பிரைட்டாக மாற்றிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். வெறும் 3 பொருள் மட்டும்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மைசூர் டால் பருப்பு தாங்க. இந்த பருப்பை வச்சு தான் இந்த க்ரீமையே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஒரு 3 டேஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாது. எல்லாரும் உங்களை கேட்பாங்க, ஃபேஸுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக கேர் எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு. அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ஒரு ரிசல்ட் தருங்க. இப்போ நான் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப க்ளீனாக எதாக இருந்தாலும் நம்ம பயன்படுத்தணும். அதுக்காக தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இது எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அது என்னென்னா தக்காளி தாங்க. ஒரு தக்காளி பழத்தை நான் இதில் முழுசாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு முக்கியமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு மையாட்டம் அரைஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை வந்து அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தாராளமாக போதுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம் நம்ம. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம இதை அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்காமல் நம்ம அரைச்சி எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். புதுசாக எந்த தண்ணியும் ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் கேட்கலாம், தண்ணிக்கு பதிலாக மில்க் ஆட் பண்ணலாமான்னு கூட கேட்கலாம். மில்க் ஆட் பண்ணி செய்யலாம், ஆனால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்காது, சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுக்கும் பொழுது கெட்டு போகாது உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். லிக்விடாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பாருங்கள், லிக்விடாக தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு. ஆல்ரெடி ஃபைனாக தான் இருக்குது. ஆனாலும் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும்பொழுது இன்னும் நமக்கு பியூரான ஒரு லிக்விடாக கிடைக்கும். இப்போ நான் ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா நெருக்கமான வடிகட்டியாக எடுத்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கிளாத் போட்டு அதில் ஊற்றிட்டு நல்லா இறுக்கி பிழிஞ்சிங்கன்னா சூப்பராக நமக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா ஜூஸ் மட்டும் தனியாக நமக்கு வந்துடும். இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கலர் பார்க்கறதுக்கு செம்ம கலராக இருக்குங்க.
இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. அதாவது கார்ன்ஸ்டார்ச்னு சொல்லுவாங்கள்ல, சோள மாவு, அதுதான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக இதில் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரோஸ் வாட்டருங்க எல்லாம் இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஹோம்மேட் ரோஸ் வாட்டர்னால் தாராளமாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்பொழுது நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம தண்ணி தான் ஆட் பண்ணி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம இதை வந்து ஒரு பேனில் அப்படியே ஊற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி க்ளீனான பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் தான் இதை வந்து ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ரொம்ப திக்காக கட்டியாக மாறிடும். அந்த அளவுக்கு நம்ம விட்டுறவே கூடாது. அதேமாதிரி தண்ணியை ஆட் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலக்கும் போதே நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி நமக்கு அருமையான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்குங்க. ஒரு செகண்ட்லேயே இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும் நமக்கு. பாருங்கள் எப்படி மாறி வருது அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி கை எடுக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதனுடைய கலர் பார்க்கறதுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஃபேஸை வந்து மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே இதை வந்து நல்லாவே உணரலாம். இந்த க்ரீமை அப்ளை பண்ணும்பொழுது இதை வந்து டெய்லி நைட்டில் நீங்கள் படுக்க போகிறச்ச இதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் வந்து 3 நாளில் அப்படியே சேஞ்ச் ஆகுறது நல்லா தெரியுங்க. இதை ஒரு பேக் மாதிரி உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் வந்து க்ரீம் மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன் என் ஃபேஸில். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டியாக திக்காக மாறிடுச்சு. ரொம்ப கட்டி விழுந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சூப்பராக ரெடியான இந்த க்ரீமை வந்து நம்ம எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரு 2 பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது உங்கள் இஷ்டம்தான். ஆனால் வந்து நான் சேர்த்து இதை வந்து யூஸ் பண்ணும்போது எனக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு வரணும். வந்தால் தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப திக்காக மாறிடக்கூடாது. அதேமாதிரி ரொம்ப லிக்விடாகவும் இருந்துடக்கூடாது. க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து 1 மந்த்துக்கு தாராளமாக இதில் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற 2 பொருள் என்ன அப்படின்னா, ஹனியும் ரோஸ் வாட்டரும் தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ நான் அந்த ஹனி கொஞ்சம் இருக்குது, இந்த ஹனியோட ரோஸ் வாட்டர் வந்து ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ரோஸ் வாட்டரை இது உள்ளே ஊற்றிக்கிறேன். ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் உள்ளே ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப அதிகமாக ரோஸ் வாட்டர் ஊற்றிட வேணாம், ஹனியும் சேர்த்துற வேணாம். ரெண்டுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா ரொம்ப லிக்விடாக மாறிச்சுன்னா அப்புறமேட்டு கெட்டியாக வராது. உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீமியாக வரணும்னா கரெக்டாக நல்ல ஒரு பதத்துக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண செம்மையாக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணியிருக்க மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும் ஃபேஸில் பார்க்குறதுக்கு. நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கிறத நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்ட போகிறேன். இப்போ வாங்க இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா க்ரீமையும் ஒரு டப்பியில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், கலரே பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா அப்படியே அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபேஸில் ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்தீங்கனாலே போதும். மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நல்லா ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகி நல்லா உங்களுக்கு க்ளோ கொடுக்கும் ஃபேஸ். பாருங்கள், என் ஃபேஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க ரொம்ப டல்லாகவும் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா க்ளோவாக இருக்குன்னு. இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகும் ஃபேஸு. எப்படி இருக்கு பாருங்கள். இந்த க்ரீமை நம்ம கையில் கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக தெரியுது பாருங்கள். இப்போ கையில் நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இந்த கையில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் கால் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப டேனாக இருக்கோ டல்லாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருக்கலாம்.
ஹேண்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி கால்கள்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கால்லாம் நம்ம வெயிலில் அதிகமாக படும், ரொம்ப டேனாகவும் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்படின்னா நல்லா பிரைட்டாக மாறிடும். இப்போ பாருங்கள், முன்ன இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் செம்மையாக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு க்ரீம் போதுங்க நமக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணதே கண்டிப்பாக 1 மந்த்துக்கு தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நல்லா கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும் இந்த க்ரீம். உங்களுக்கு கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். செம்மையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து 100க்கு 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான க்ரீம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அப்படியே உள்ள சூப்பராக பிடிச்சிருக்கு. அப்படியே உங்களுக்கு வந்து செம்ம சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸை வந்து பிரைட்டாக இருக்காது. ஆனால் இந்த க்ரீம் அப்படி இல்லை, செம்மையாக உங்களை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இப்போ என் ஃபேஸ் பாருங்கள், அப்ளை பண்ணி ஒரு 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 1 மினிட் தான் ஆகுது. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறதில்ல, அப்படியே விட்டுற போகிறேன். எப்படின்னு நான் ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுட்டு என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கை வந்து பார்க்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டு நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறேன். எப்படி இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல க்ளோ இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. இதை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 15 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன் சொல்லப்போனால் 15 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு கூட, 10 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதில் வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் மூணே மூணு பொருட்கள் மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கோம். அது எந்த விதத்துலையும் எந்த சைடு எஃபெக்ட்டும் யாருக்குமே பண்ணாது. தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதை டெய்லி யூஸ் பண்ணலாம். காலை மாலை எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போடுங்க. Thank you friends. Bye. Next புதிய வீடியோவில் பார்க்கலாம்.